நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பரிகார ஸ்தலங்கள். ராமநாதபுரத்தில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உத்திரகோசமங்கை என்ற ஊரில் உள்ள சிவன் கோவில் சிவபெருமானின் தலைமை பீடம் என்கிறார்கள். இங்கு மரகதத்தால் ஆன நடராஜர் பெருமாள் உள்ளார். மார்கழி ஆருத்ரா தரிசன திருவிழாவில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொள்கிறார்கள். அனைத்து தோஷ நிவர்த்தி தலமாக இக்கோவில் விளங்குகிறது. பூர்வ புண்ணிய தோஷம் விலகும், புகழ் செல்வம் சேரும், எதிர்ப்பு விலகும். சிவாய நம என மனதுக்குள் சொல்லிக்கொண்டே கோவிலை பதினோரு முறை வலம் வர வேண்டும். இக்கோவில் வளாகத்தில் அன்னதானம் செய்தால் சிறப்பு. இந்த கோயிலின் அபிஷேகம் மற்றும் வளர்ச்சிக்கு உதவினால் ஏழு தலைமுறை பாவம் நீங்கும். அனைவரும் வாழ்நாளில் அவசியம் வணங்க வேண்டிய திருக்கோவில் இக்கோவிலாகும். நன்றி, வணக்கம்.